ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் இரண்டு புதுமை விளக்கு இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்ட், இடராளி நீங்குகவே இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் டேஸ். அடிக்கோடிட்ட சொல் என்னது? இடர். இதோட ஆன்சர் என்னது, பொருள் என்னதுன்னா துன்பம். ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்ட், நாணச்சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் இருக்குது பாருங்கள், நாணம் ப்ளஸ் சுடர். மூணாவது ஒன் வேர்டு, இன்பு ப்ளஸ் உருகு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்புருகு. அடுத்தது பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன் வேர்ட் அன்பு. அன்புக்கு ஆன்சர் வந்து தகழி. செகண்ட் ஒன் வேர்ட் ஆர்வம். ஆர்வம்க்கு ஆன்சர் என்னது? நெய். மூணாவது ஒன் வேர்ட் சிந்தை. சிந்தைன்னு ஆன்சர் என்னது? இடுதிரி. நாலாவது ஞானம். ஞானம்க்கு ஆன்சர் வந்து விளக்கு. Two one four three answer வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது குருவினா. முதல் கொஸ்டின், பொய்கையாழ்வாரும் பூதத்தாழ்வாரும் அகல் விளக்காக எவற்றை உருவகப்படுத்துகின்றனர்? இதற்கான ஆன்சர் இதே பேஜிலே இந்த சைடில் எழுதிக்கோங்க. பொய்கையாழ்வார் அகல் விளக்காக பூமியையும் பூதத்தாழ்வார் அகல் விளக்காக அன்பையும் உருவகப்படுத்துகின்றனர். இதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் இதுதான். அடுத்து செகண்ட் கொஸ்டின், பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? இதற்கான ஆன்சர் கீழே எழுதிக்கோங்க. பொய்கை ஆழ்வார் தன் துன்பக்கடல் நீங்க வேண்டி பாடலால் மாலை சூட்டுகிறார். ரெண்டு வரியை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, பூதத்தாழ்வார் ஞான விளக்கு ஏற்றும் முறையை விளக்குக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் இருபத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் இருபத்தி மூணில் பாடலின் பொருள் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. ஞானத்தமிழ் பயின்ற நான் இருக்கு, அந்த நானை அடிச்சுட்டு பூதத்தாழ்வார்னு மாற்றிக்கோங்க. நான்கிறத மட்டும் அடிச்சுட்டு பூதத்தாழ்வார்னு மாற்றிக்கோங்க. அப்புறம் அப்படியே கடைசி பாருங்கள், ஒளியாகிய சுடர் விளக்கை மனம் முருக திருமாலுக்கு ஏற்றினேன்னு இருக்கு, அதை ஏற்றினார்னு மாற்றிக்கோங்க. ரெண்டே ரெண்டு கரெக்ஷன் தான். இங்கே நான்கிறத அடிச்சுட்டு பூதத்தாழ்வார்னு மாற்றிக்கோங்க. ஏற்றினேங்கிறத அடிச்சுட்டு ஏற்றினான்னு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த மூணு வரி ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. இதுதான் சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, பொய்கை ஆழ்வார் ஞானத்தை விளக்காக உருவகப்படுத்துகிறார். நீங்கள் எவற்றை எல்லாம் விளக்காக உருவகப்படுத்துவீர்கள்? இதற்கான ஆன்சர் கீழே நான் எழுதியிருக்கேன் பாருங்கள், அதை பார்த்து எழுதிக்கோங்க.
நான் அறிவு, தன்னம்பிக்கை, முயற்சி, கடின உழைப்பு, ஊக்கம், கல்வி, உயிர், உண்மை ஆகியவற்றையெல்லாம் விளக்காக உருவகப்படுத்துவேன். இதை ஃபுல்லாக பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. இதான் சிந்தனை வினாக்கான ஆன்சர். இதோட புதுமை விளக்குக்கு புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அறம் என்னும் கதிர் இந்த லெசனுக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.